நக்கலுக்கு பெயர் போனவர் தான் கவுண்டமணி. சாதாரணமாக அவர் பேசினாலே அதில் கேலியும் கிண்டலும் நிறைந்திருக்கும். எதிர்ப்பக்கம் உள்ளவர்கள் வாயெடுத்து போவார்கள். அதே போல எல்லோரையும் வாயா போயா என பேசும் பழக்கம் கொண்டவர். கமல், ரஜினி கூட இதை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அதே போல எல்லாத்தையும் ஓப்பனாக பேசிவிடுவார். அப்படித்தான் எஜமான் படத்தில் நடிக்கும்போது ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அந்த படத்தில் நடிப்பதற்கான கவுண்டமணி முப்பது நாளைக்கு முப்பது லட்சம் சம்பளம் கேட்டிருக்கிறார். அந்த படத்திற்கு முன்பு தான் இயக்குனரும் தயாரிப்பாளருமான வி சேகர் படத்தில் நடிப்பதற்காக ஐந்து லட்சம் வாங்கியிருக்கிறார். ஆனால் ஏவிஎம் சரவணனிடம் முப்பது லட்சம் கேட்டது அவரை அதிர்ச்சி அடைய வைத்திருக்கிறது. உடனே அவர் வி சேகருக்கு ஃபோன் போட்டு நீ எவ்வளவு கொடுத்த என விவரத்தை கேட்டு வாங்கியிருக்கிறார். பிறகு கவுண்டமணியிடம் அந்த படத்தில் அஞ்சு லட்சம் வாங்கிட்டு எனக்கு மட்டும் முப்பது லட்சமா என கேட்டாராம். உடனே நக்கல் மன்னன் அந்த படத்தில் நான் மெயின் கேரக்டர் நடித்தேன், ஆனால் இந்த படத்தில் ரஜினி தானே ஹீரோ, நான் அவருக்கு பெட்டி தூக்குற கேரக்டர், வேணும்னா என்னை ஹீரோவாக போட்டுட்டு ரஜினி எனக்கு பெட்டி தூக்க சொல்லுங்க, நான் அஞ்சு லட்சம் வாங்கிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இதனால் தயாரிப்பாளர் வாயெடுத்து போயிட்டாராம். உடனே கேட்ட சம்பளத்தை கொடுத்து படத்தை முடித்திருக்கிறார். இப்படி கவுண்டமணி வெட்டு ஒன்று துண்டு ஒன்று என்று பேசக்கூடியவர். அதே போல் அந்த காலகட்டத்திலே அவர் அதிகபட்ச சம்பளம் வாங்கி நடித்ததும் குறிப்பிடத்தக்கது. சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு நடிகர் உச்சத்தில் இருக்கிறாங்க அப்படின்னா அது மிக முக்கியமான காரணம் அவருடைய திறமை மட்டும் கிடையாது, அவங்களோட உழைப்பும் சொல்லலாம். கவுண்டமணியை பொறுத்த வரைக்கும் அவரோட காரில் டிரைவரே கிடையாதாம். அவரே தான் வந்து வந்து பார்த்தீங்கன்னா காரை ஓட்டிட்டு ஷூட்டிங் போயிட்டு சாப்பாடு மட்டும் வீட்டிலேருந்து கட்டி கொடுப்பாங்களாம், வெளியிலலாம் சாப்பிட மாட்டாராம். எல்லாருக்கிட்டையும் நகைச்சுவையாக பேசுகிற இவர் ஒரு சில நேரங்களில் கோபமாகவும் இருப்பாராம். தனக்கு தேவையானதை கரெக்டாக பெற்றுக்கொள்வதை கவுண்டமணி அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஏன்னா நான் உழைக்கிற காசு எனக்கு தான் வேணும், அது இதுக்கு நான் மற்றவங்க கிட்ட இருந்து எதிர்பார்க்கணும், மற்றவங்க ஏன் கொடுக்கணும்னு சொல்லி நினைக்கிற ஒரு மனுஷனாக இருந்து தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத இப்போ வரைக்குமே மக்கள் மனதில் நீங்காடம் பிடிச்சிருக்க ஒரு மிகப்பெரிய காமெடியனாக இருக்கிறாருன்னா அது மிக முக்கியமான காரணம் அவர் வெண்டு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக பேசுகிறது மட்டும்தான். சினிமா துறையில் ஒரு மிகப்பெரிய நடிகர்களை வந்து பார்த்தீங்கன்னா வாயா போயா தாண்டி கவுண்டர் அடிக்கணும்னா அதுக்கு நம்ம வந்து யோசிக்கணும். அந்த விதத்தில் கமலும் சரி க ரஜினியும் சரி இவரோட விஷயத்தை தலையிட மாட்டாங்களாம். ஏன்னா இவர் இருந்தால் படம் ஹிட் ஆகிடுன்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சதுனால அந்த காலகட்டத்தில் அவர் பெருசாக பகச்சிக்காமல் அவரோட படங்களில் எல்லா படத்துலையுமே ரஜினி கமலோட படத்தில் இவர் நடிச்சிருப்பாருன்னு சொல்லலாம். அந்த ரஜினி கமல் படத்தில் இவர் நடித்ததுனால தான் அந்த படங்கள் ஹிட் ஆச்சுன்னு சொல்லலாம். ஒரு சில படங்கள் மன்னன் படத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி கூடவே இருப்பார். ரஜினியால் அடக்கவே முடியாத அந்த சிரிப்பை அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இன்வால்மெண்ட்டாக நடிச்சிருப்பார் கவுண்டமணி. கவுண்டமணி தான் போக்கில் என்னென்ன பஞ்சு கடிதம் எல்லாத்தையுமே போட்டு வராம். இயக்குனர் எழுதியதை தாண்டி அவர் பண்ணுற பர்ஃபார்மன்ஸ் அண்ட் கவுண்டர் காமெடிகள் எல்லாமே இப்போ வரைக்குமே ரசிகர்களில் ரசிக்கக்கூடிய விஷயமா இருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக கமலஹாசன் கூட ஏற்பட்ட சில பிரச்சனைனால சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா படங்களில் வராமலும் இருப்பாராம். அப்படிப்பட்ட சமயங்களில் கமலே போய் கூப்பிட்ற அளவுக்கு பார்த்திங்கன்னா அவரோட தரத்தை வந்து உயர்த்திருந்தார் நம்ம கவுண்டமணி. ஒரு நகைச்சுவையாளனா பதினஞ்சு வருஷம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக பல படங்கள் நடித்து செந்தில் கவுண்டமணி இல்லை அப்படின்னா படம் ஹிட் ஆகாதுன்ற நிலையை கொண்டு வந்தாங்கன்னா அது உண்மையிலேயே சாதாரண விஷயமே கிடையாது. இவங்க ரெண்டு பேரோட காம்போவை தாண்டி ஒரு குணச்சித்திர கதாபாத்திரம் கொடுத்தாலும் கவுண்டமணி நடிப்பார். ஏன்னா ஒரு காமெடின்றதுனால எல்லா கேரக்டருமே பண்ணுறதுக்கான எல்லா தகுதியுமே அவர் இருக்கிறதுனால இப்போ வரைக்கும் அவர் நல்ல ஒரு காமெடினாக வாழ்ந்திருக்கிறார். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.